Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தப்பிக்கும் குடும்பம், தலைகீழாக மாறப்போகும் வருமானம், உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. ஆனா உத்தியோகம் முதல் ஒரு 6 விஷயத்தில் நடக்க போகும் அதிசயம். காரணம் 2 கிரக சேர்க்கை, அதுவும் சிம்ம ராசியில செவ்வாய் மற்றும் கேதுவனுடைய சேர்க்கை, அதுவும் உங்களுடைய மீன ராசிக்கு 6ஆம் வீடு, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான சனிவான் இருக்கக்கூடிய வீட்டுக்கு 6ஆம் வீடு. ஸோ 6இல் நடக்க போகும் அதிசயம். ஸோ என்ன நடக்க போகுது ஜூன் 8க்கு பிறகு பார்த்து விடுவோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே ragu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனத்தை நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். சனிவான் வேலைக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். குரு பகவான் தலைமை பொறுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், முதலாளித்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, வாழ்க்கையில நீங்க தான் முதலாளியாவே ஒரு கம்பெனியில இருந்தாலும் தொழிலாளி போல் இறங்கி வந்து சில காரியத்தை பண்ணுவீங்க, கூடுதல் பொறுப்புகளை எடுத்துவீங்க, ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க. ஸோ அதனால தான் அதாவது சுமையுள்ளவர்கள் மேல்தான் மேலும் சுமையை கொடுக்கும் இந்த உறவுகள். இந்த மாதிரி பொறுப்போடு இருக்கவங்ககிட்ட தான் நிறைய வேலையை கொடுத்துருவாங்க, அவங்க ஓய்வெடுக்க முடியாது. ஸோ அப்படித்தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையில் உழைப்பு என்று ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஓய்வுன்றது யாரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த செவ்வாய் கேதுவானுடைய சேர்க்கை உங்களுக்கு பல விதத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்க போகுது. ஸோ அதை நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். செவ்வாய் நீச நிலையில் கடகத்தில் இருக்கிறார். உங்களுடைய மீன ராசிக்கு 2ஆம் வீடு மேசம் மற்றும் 9ஆம் வீடு விருச்சிகம், 2க்கு அதிபதி இந்த செவ்வாய். அவர் நீசம் அடைந்து பலமிழந்த நிலையில் கடகராசியில் இருந்தார். ஜூன் 8க்கு பிறகு செவ்வாய் peyarchi அப்படியே சிம்ம ராசிக்கு போறாரு. அங்க ஏற்கனவே ketu அமர்ந்திருக்கிறார். கேதுவோடு செவ்வாய் சேர்க்கை, ரெண்டுமே ஒரே காரகத்துவம், ஒரே குணங்கள் படைத்த கிரகங்கள், ரெண்டு நட்பு கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு சிம்ம ராசி, சூரியனுடைய வீடு. ஸோ அதிரடியான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கப்படும். அது உத்திரட்டாதி நட்சத்திரம். சனிவான் எங்க இருக்கிறாரு? உங்க ராசியில, ஜென்ம ராசியில, மீன ராசியில இருக்கிறார். அதற்கு 6ஆம் வீட்டில் இந்த நிகழ்வு ஏற்பட போகுது. ஸோ 6இல் செவ்வாய் மற்றும் கேதுடைய சேர்க்கை கண்டிப்பா பல காரியங்களில் மாறும். அதில் முதல் காரியம் குடும்ப நிலைப்பாடுகள், குடும்ப உறவுகள் கண்டிப்பா மாறப்போகுது. ஸோ ஏன்னா 2ஆம் வீடு மேசம், அதற்கு அதிபதி செவ்வாய் 6இல் அமர்ந்திருக்கிறார். அப்போ குடும்ப உறவுகள் உங்களுடைய குடும்ப ரீதியான விஷயத்திற்கு, அதாவது கடன் வாங்கினாலும் சில கடமையை முடிக்க வேண்டிய சூழல் உருவாகும். ஆனா அந்த கடமை முடியுமானா முடிஞ்சிடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள், அவர்களுக்கு ஒரு திருமணம் போன்ற காரியங்கள் கடன் பெற்றாவது அந்த கடமையை முடிக்கக்கூடிய தருணம். ஸோ கூட பிறந்தவங்களுக்கு கல்யாணம் நடக்கல, அதனால உங்களுடைய கல்யாணம் தடைப்படுது அப்படின்னா அவருடைய தடை முட்டுக்கட்டை, அவங்க விலகி போயிடுவாங்க, அவங்களுக்கு ஒரு திருமணம் போன்ற விஷயம் நடந்துரும். ஸோ அதனால உங்களுடைய வாழ்க்கை கிளியர். ஸோ கூட பிறந்தவங்களால வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை சரியாகக்கூடிய தருணம்.
ஸோ கடன் வாங்கினாலும் கூட பிறந்தவங்களுக்கு கல்யாணம் பண்ற விஷயம் செஞ்சு முடிச்சிருவீங்க, அந்த கடமைகள் முடிஞ்சிடும். கடன் வாங்கினாலும் ஒரு நிலம் வாங்கக்கூடிய, சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. கடன் பெற்றாவது ஒரு சொந்த வீட்டை உருவாக்கக்கூடிய பவர் இருக்குது. கடன் வாங்கினாலும் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் விஷயம் சுமூகமா முடியும். என்னடா கடன் கடன் சொல்றாரே, இருக்கிற கடனை அடைக்க முடியலங்க அப்படின்னு நீங்க புலம்பலாம். ஆனா இது நாள் வரையில் தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவு, தேவையில்லாத ஒரே விரைய செலவு, போட்ட காசை எடுக்க முடியாது. ஆனா நிலத்தில் ஒரு வீட்டுல நீங்க காசு பணம் போட்டா அதில் 2 மடங்காக அதனுடைய வேல்யூஷன், பண மதிப்பு கூடும். ஸோ அப்படிப்பட்ட முதலீடு தான் நீங்க பண்ண போறீங்க நிலத்துல. ஸோ அதற்குண்டான சான்சஸ் இருக்கு. சொந்த வீட்டில் அமரக்கூடிய வாய்ப்பு வரப்போகுது, வீடு மாற்றம் ஏற்பட போகுது. அதனால வாடகை தொல்லை அதுல இருந்து நீங்க தப்பிக்க போறீங்க. சரிங்களா? அப்போ இதில் தவறில்லை. ஸோ அதற்குண்டான பண வரவு அரசாங்கத்தின் மூலமாக, ஒரு லோன் மூலமாக, பேங்க் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உத்தியோகம் புருஷ லட்சணம் சொன்னேன். அந்த மாதிரி meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வேலைக்குண்டான மாற்றம், வேலைக்குண்டான ஒரு முன்னேற்றம், வேலை வாய்ப்பு விஷயத்தில் ஒரு வெற்றி கிடைக்க போகுது. நிரந்தரமான ஒரு வேலை, நிரந்தரமான ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்கு அமைப்பு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க குடும்ப உறவுகள் அது இருக்கக்கூடிய கடனை பேஸ் பண்ணி கடனை அடைக்கிறதுக்குண்டான சோர்ஸ் வேலை வருமானத்தில் இருக்கு. அந்த ஒரு வருமானத்தை உங்க குடும்ப உறவுகளுக்கும் அந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போது கிரக அமைப்புகள். ஸோ அதன் ரீதியாக கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த கடனை சமாளிச்சுக்க முடியும். வருமானத்தை கொடுக்க போகும் வேலைகள், வேலை ஒன்றுக்கு மேற்பட்ட இரட்டை வேலை அமையும். ஸோ ஒரே நேரத்தில் 2 வேலை பார்க்கக்கூடிய வேலை மற்றும் தொழில் பார்க்கக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்கிறது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ அதனால குடும்ப உறவுகளை சார்ந்த ஒரு தொழில் அமைக்கக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்கு. 9ஆம் வீடான விருச்சிகத்துக்கும் அந்த செவ்வாய் அதிபதி அவருக்கு ஏதோ இருக்கார். பரம்பரையா செய்யக்கூடிய ஒரு தொழில், தலைமுறையில் நீங்கள் செய்த தொழில்கள் மற்றும் உங்களுடைய பூர்வீக தொழில் சொல்லலாம், அல்லது முக்கியமா தாய் தந்தையை பார்த்த ஒரு வேலை தொழில், இதை திருப்பி நீங்க ஆரம்பிக்கக்கூடிய அல்லது நஷ்டத்துல போனால் சரி பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்குங்க. ஸோ கண்டிப்பா அதன் ரீதியாக ஒரு லாபங்கள் கிடைக்கும். அதே போல பூர்வீக சொத்து கைமாற்றி விற்று அதனால் ஒரு லாபங்கள் கிடைக்க போகுது கண்டிப்பா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? பூர்வீக பங்கு ஷேர் கிடைக்கும். அதே போல செவ்வாய்க்கு இது 6ல் அமைந்தால் IT field, computer சார்ந்த துறைகள், எலக்ட்ரானிக்கல் டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள், விமானம் ஏறி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, இவை அனைத்திற்கும் ஒரு யோகம் இருக்கு. ஸோ இவை அனைத்திற்கும் ஒரு நல்ல காலம் உங்களுக்கு பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அந்த விதத்தில் ஒரு நன்மைகள் இங்கே உண்டு. ஸோ மேலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் நட்சத்திராதிபதி, இதை நான் முதல்லயே சொல்லியிருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் பரம்பரையாக சேர்த்து வைத்த தங்கம், பணம், காசு, அதே போல உறவுகளில் முக்கியமான நபர்கள் சேர்த்து வச்ச இந்த பிஎஃப் பணம், இந்த இன்சூரன்ஸ் பணம் போன்றவை இப்பொழுது வெளிப்படும், இப்பொழுது கைக்கு வந்து சேரும். தப்பிக்கும் குடும்பம், தலைகீழாக மாறப்போகும் வருமானம். ஸோ குடும்ப உறவுகளுக்கு நோய் பிரச்சனை, உடல் ரீதியான ஒரு நோய் பிரச்சனை வந்து தக்க வகையில் இருந்தால் அந்த நோய் பிரச்சனை சரியாவாங்க. அப்ப அந்த நோய் பிரச்சனைக்கு ஏற்பட்ட மருத்துவ செலவு, அதனால் ஏற்பட்ட கடன், அதனால் ஏற்பட்ட வழிவேதனை, இவை அனைத்தும் மாறும். ஸோ இப்படி குடும்ப உறவுகளுக்கு ஏற்பட்ட மருத்துவ செலவு முதல் உடல் உபாதை, உயிர்கண்டம் வரை விலகப் போகிறது. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உறவுகள் தப்பித்ததுன்னு சொல்லிக்கலாம். அதே போல குடும்ப ரீதியான புதிய உறவுகள் வந்து சேரப்போகுது. ஒன்று வாழ்க்கை துணையாக அல்லது வாரிசாக கிடைக்கப் போவது உறுதி. சரிங்களா? அதற்கு ஒரு பொன்னான ஒரு காலகட்டமாக இருக்கு. ஏன்னா மங்களக்காரகன் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஓகேங்களா? ஸோ அதன்படி கண்டிப்பா, ஏன்னா செவ்வாய் நீச நிலையிலிருந்து நல்ல நிலைக்கு போறார். மங்களக்காரகன் ஆறுல போய் மறையிறாரே அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஏன்னா நீசத்திலிருந்து மாறுகிறார். அப்ப மங்களக்காரகன் நீச நிலையிலிருந்து மாறுகின்ற பொழுது மங்களகரமான காரியங்கள், மாங்கல்யம் சூடக்கூடிய பாக்கியங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமைவது உறுதி. சரிங்களா? ஸோ அதன் ரீதியாகவும் வாரிசு கிடைப்பதன் மூலமாகவும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது தடுமாறிக்கிட்டு இருந்த அந்த குடும்ப வாழ்க்கை இனி நிலையான முறையில் பயணிக்கும். குடும்ப பிரச்சனை சரியாகும், குடும்ப உறவுகளுடைய பிரச்சனை சரியாகும். அதே போல வருமானம் தலைகீழாக மாறப்போகுது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்துல மறைமுகமான ஒரு வேலை தொழில் வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பை நீங்க கொஞ்சம் பயன்படுத்துகிற போது உங்களுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் முன்னேற்றிக்க முடியும், குடும்பத்தை கொஞ்சம் செட்டில் பண்ணிக்க முடியும். அதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. குறுக்கு வழியில் ஒரு ஷார்ட் பீரியட்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு ஏற்பட போகுது. சில வேலைகள் அல்லது சில தொழில்கள் மூலமாக இது அமையும். ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. பயன்படுத்தினா ஓரளவுக்கு பொருளாதாரத்தை முன்னேற்றிக்க முடியும். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக முக்கியமாக படிக்கின்ற மாணவர்களுக்கும் வயது முதியவர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த தேமல் அலர்ஜி, ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்த குறைபாடு, ரத்தத்தில் ஒரு ஹீமோகுளோபின் அளவு கம்மி, இப்படி பிளட் ரிலேட்டடான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸ்கின் அலர்ஜி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ உடல் ரீதியான அக்கறை முதியோர்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த ஒரு காலகட்டத்தில் தேவை. தேவையில்லாத வெட்டுக்காய், தீப்பும் தழும்புகள் மற்றும் கரண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள், ஒரு ஷாக் அடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? படிக்கின்ற மாணவர்களுக்கு விளையாட்டுத் துறையில் சாதித்து காட்டக்கூடிய வல்லமை உண்டு. படிக்கின்ற இடத்துல போட்டிகள்ல, விளையாட்டு சம்பந்தமான போட்டிகளில் ஜெயிச்சு பட்டம் பெயர் புகழ் வாங்க போறீங்க. படிக்கும் போதே ஒரு வேலை, கேம்பஸ் சர்வீஸ்ல வேலை கிடைக்க போறீங்க. ராணுவம் மற்றும் மிலிட்ரி, அதாவது மிலிட்ரி ராணுவம் ஒண்ணுதான், காவல்துறை மற்றும் மருத்துவத்துறை. ஸோ இந்த துறைகளில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய கௌரவமும் உங்களுடைய பெயர் புகழ் பெறுவதற்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த மாதிரி சான்சஸை பயன்படுத்திங்க, விட்டுற வேண்டாம். ஸோ முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக கால பைரவர் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு தவறாமல் பண்ணிக்குங்க. அஷ்டமி மற்றும் வியாழக்கிழமை என்று பண்ணுகின்ற பொழுது மிகப்பெரிய அளவு ஒரு நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு வரக்கூடிய கண்டங்களை தப்பிக்க முடியும். ஏழரை சனி ஜென்மசனி நடக்கின்ற பொழுது இந்த வருமானத்தை வேலை தொழில் மூலமாக கிடைக்கப்படுற அந்த வருமானத்தை நீங்க தக்க வச்சுக்கிறது நல்லது. ஸோ நல்லது. நாம் இன்றைய Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.